அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்மராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன். இந்த மாதத்தில் நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளால் சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்கள் நடக்கப் போகுது, இந்த நவ கிரகங்கள் நமக்கு சாதகமான வாய்ப்புகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மம் காட்டுக்கு ராஜா சிங்கம், வீட்டுக்கு ராஜா சிம்மம் வாங்க. அப்படின்னா சிம்மத்தில் பிறந்தவங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. கஷ்டகாலம் வந்துருச்சா நாளைக்கு எல்லாமே மாற்ற என்னால் முடியும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி ஒரு நெருக்கடியான சந்தர்ப்பங்கள் உண்டாயிருச்சா கவலையே தேவையில்லை. இந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை வச்சு அதுக்கு உண்டான முயற்சி எடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு ஏற்படுத்திக்குவீங்க. எப்பவுமே மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய நிலையில தான் நீங்கள் இருப்பீங்களே தவிர அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்கக்கூடிய நிலை எப்பவுமே ஏற்படுத்திக்க மாட்டீங்க. கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை, குடும்பத்து சூழ்நிலையை மாற்றி ஒரு நல்ல பொசிஷனில் வச்சுக்கணுங்கிற ஒரு முயற்சி எடுத்து அதையும் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமசாலிகள் யாருன்னா அது சிம்மராசிக்காரர். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு சமீபமாக ஒரு 3 வருஷ காலம் சொல்லும்படி சிறப்பாக இருக்குதுன்னுலாம் சொல்கிறதுக்கு இல்லைங்க. காரணம் என்னன்னா கண்டகச்சனி நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போது அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்குது. இது எப்படின்னா உங்களால் ஒவ்வொருத்தருக்கும் கூட இருந்தவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், கூட பிறந்தவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும். உங்களுக்கு நல்லது நடந்ததா? கண்டிப்பாக இல்லை. நம்மளுடைய கஷ்டம் நாளுக்கு நாள் அதிகரிக்குதே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த மாற்றங்கள் இந்த மாதம் பிறக்குமா அடுத்த மாதம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். நல்லது, கண்டிப்பாக நன்மையான ஒரு பலம்தான். அதுலேயும் இந்த சூரியன் 17ஆம் தேதி தனஸ்தானத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போ 17ஆம் தேதிக்கு பிறகு இன்னும் அற்புதம்.
அற்புதங்கிறது எப்படின்னா, பேச்சு அரசியல் இருந்தால் நீங்கள் அமோகமான வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஒரு கெச் போடுவீங்க, ஒரு கணக்கு போடுவீங்க, ஒரு திட்டம் போட்டீங்கன்னா சரியாக இருக்கும். உங்களுடைய செயல்திறன் அப்படின்னா உங்களுடைய பலம், அதிகாரம், உங்களுடைய ராசிக்கு சிம்மராசிக்கு இருக்க அதாவது ஆத்மக்காரகன சூரியன் தான், உங்களுடைய பலமே சூரியன் தான். அப்படின்னா ஒரு வளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமா உண்டாகக்கூடிய ஒரு மாதமா இருக்க போகுதுங்க. கடந்த காலத்தில் அவங்களுக்கு கஷ்டப்பட்டோம், இவங்களுக்கு கஷ்டப்பட்டோம், இவங்களுக்காக அத்தனையும் பண்ணணும், ஆனால் நமக்காக எதுவும் பண்ணல, நமக்கு யாரும் நல்லதை பண்ணல. இப்படி அடுத்தவங்களை நம்பியும் சில ஊதிரியங்களை அனுபவிச்சோம். உதவி செய்து ஊதிரியங்கள், நல்லது செஞ்சு கடினமான கஷ்டங்கள், இப்படியெல்லாம் அனுபவித்த காலமெல்லாம் பட்டது சிம்மராசிக்காரர். இப்போ எல்லாம் போதுமப்பா செஞ்சது பூரா, இனிமேல் யாரையும் நம்பி நம்ம வாழ வேண்டிய அவசியம் கிடையாது, யாரையும் நம்பவே கூடாது. நம்ம வேலை என்னவோ நாம் ஒதுங்கி நம்ம வேலை மேலே அக்கறை எடுக்கலாங்கிற நிலைக்கு நீங்கள் வருவீங்க. அப்போ வரும்போது அப்படி ஒரு மனநிலை உருவாகக்கூடிய மாதமாக இருக்கு. அந்த தருணம் நிச்சயமா உங்களை எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு ராஜயோகா அமைப்புகள் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா அந்த செவ்வாய், கன்னி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல சொல்ற அளவுக்கு வந்து உங்களுடைய பேச்சு உங்களுக்கு பகையாக இருக்கும். எப்படி பேசினாலும் வெள்ளங்க விலை கொடுத்து வாங்கின மாதிரியா இருக்கும். பாவம்னு பரிதாபப்பட்டு ஒருத்தனுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, பார்த்தா அதில் அவ்வளோ ஒரு சுமையை தூக்கி உங்கள் தலைமையில வாங்கி வச்சுக்கிட்ட மாதிரி, நல்லதை செய்ய போய் கெட்டதாப்பா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த செவ்வாயும் 13ஆம் தேதி மூன்றாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது குரு லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு மூணாம் இடத்தை பார்க்குது. மூணாம் இடங்கிறது என்ன? முயற்சி ஸ்தானம். சமீப காலமாக எதை தொட்டாலும் சிக்கல், எது பட்டாலும் பிரச்சனை, யாருக்கிட்ட பழகினாலும் தேவையில்லாத குழப்பம், இதுதானே நடந்துட்டு இருந்தது. வேலையிலிருந்து செய்துட்டு இருந்த ஒரு வேலை கூட அதுலேயும் சில பிரச்சனைகள். கடமைக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க, கட்டாயத்துக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க, 50 பேர் இல்லை 500 பேரை வச்சு வேலை செஞ்சேங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா எல்லாமே ஏன் செஞ்ச, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய நிம்மதி, சம்பளம், சந்தோஷம் நமக்கு கிடையாது. நம்மக்கிட்ட எதுவும் இல்லை, உழைக்கிறது மட்டும்தான் தெரியுது. கடைசியில் பார்த்தா கடன் தான் மிச்சமாக இருக்குது. இப்படி இல்லாமல் மனம் நொந்து இருந்த சிம்மராசிக்கார் சமீப காலமாக. அதுலேயும் பார்த்தோம்னா நம்மளுக்கு வேண்டியவங்களே நம்மளை காயப்படுத்துவாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்னன்னா எல்லாரும் நம்ம சுயநலமாக வாழ தெரியாது சிம்மராசிக்காரருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தீபத்தின் ஒளி, ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வச்சோம்னா அந்த வெளிச்சம் எல்லாம் சுற்றி கொடுக்கும். ஆனால் அந்த மெழுகுவர்த்தி உருகிட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நாம் கஷ்டப்பட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்க சிம்மராசிக்காரர். இதனால் இரக்க குணம், அந்த இரக்கத்தினாலேயே மோசமாக ஆயிருப்பீங்க. இப்படி இந்த மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் சிம்மராசிக்காரருக்கு இந்த செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக ஏற்பட போகுது. ரெண்டாம் இடத்துக்கு சூரியன் சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போது சனி பார்க்குதே, பயந்துக்க வேண்டாம். ஏன்னா சனி பார்த்தாலும் அதாவது அந்த அந்த பேச்சு திறமை, உங்களுடைய வல்லமை இதெல்லாமே இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் பலமடைஞ்சு போயிருதுங்க. சரிங்களா? இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. கணவன் மனைவிக்குள்ள எப்போவுமே கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத மன வருத்தங்கள் அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படுத்துவங்க கிடையாது. ஆனால் இன்னும் குடும்ப சூழ்நிலையோ, இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்னாலேயோ, இல்லை நம்ம பழகன பழக்க வழக்கத்தினால சில பிரச்சனைகளோ, இல்லை நம்ம திருமணம் பண்ண பக்கமே வரக்கூடிய சில பிரச்சனைகளோ உண்டாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும், இருந்திருக்கும். சரிங்களா? அப்போது கண்ணுங்கருத்துமா பொறுமையாக எது எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணுங்கிறது கவனத்துடன் இருக்கணும். அது எப்படிங்க கவனம் இல்லாமல் இருப்பேன்? அப்படி இருந்தாலும் பிரச்சனை வருதே, அப்படி இல்லை. பிரச்சனைகள் எச்சரிக்கையாக இருக்கிற போது சில பிரச்சனைகளை நம்ம தவிர்க்க முடியும், சரிப்படுத்த முடியும், வர்ற பிரச்சனையை முன்கூட்டியே நம்ம சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். இப்படி பல விஷயங்கள் சாதகமான பலன்கள் இருந்தாலும் லாபகுரு யோகத்தை கொடுத்துருவார், மாற்றம் இல்லை. ஏன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு, திருமண தடைகள் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சமயத்தில் நிச்சயமாக சில வாய்ப்புகள் கைகூடி வரும். சில பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் நடந்துட்டு இருக்குது. ஒரு டைவர்ஸு, அப்புறம் பார்த்தோம்னா சிலருக்கு வந்து திருமணம் பண்ணி பிரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்கள ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் உண்டாகும். இது வேணுமா வேண்டாமாங்கிற டிசைட் பண்ண முடியும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் உண்டாகும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுனால ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? உடல் ஆரோக்கியம், பயணங்கள், போக்குவரத்து, வண்டி வாகனம், இதில் எல்லாமே ஒரு 5 நிமிஷம் முன்னால் கிளம்பணும். பழகிற பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாருக்கிட்ட அதிகமாக அன்பு வைக்கிறீங்களோ அந்த இடத்துல உஷாராக இருக்கணும். சரிங்களா? கூட்டு தொழில் செய்யும்போது செய்யவே கூடாதுன்னு சொல்லுவேன். அப்படியே இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்குன்னா கவனமாக அப்படியே வச்சு பாருங்க, எக்ஸ்டர்னல் பண்ணக்கூடாது. ஏன்னா சிக்கல்கள் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கோம். சரிங்களா? அப்பா அம்மா பாச பந்தங்களில் என்னதான் நீங்கள் அன்பாக இருந்தாலும் பிரச்சனைகள் வந்திருக்கும். இதில் எல்லாமே இருக்குது இருக்குதுன்னு நினைக்கிறத விட இப்படி தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நமக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள் இப்படி இருக்குதுங்கிறதுனால நாம் நம்மளுடைய பாதையை மன சஞ்சலம் அடையாமல் நம்மளுடைய திறமையை நம்ம என்னென்னு வெளிப்படுத்த முடியும். நமக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சுங்கிற நம்பிக்கை வைக்க சாதகமாக முடியும். சரிங்களா? இருந்தாலும் இப்போ சொன்னது கோச்சார பலன். கோச்சாரங்கிறது சந்திரன் மதியை வச்சு சொல்லக்கூடியது. ஆனால் விதிங்கிறது லக்னம் இல்லையா? அப்போது அந்த லக்னத்தை வச்சு தானே முழுமையான தசாபுத்திகள் என்னங்கிறது நம்ம அறிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஜாதகத்தில் என்ன யோகங்கள் இருக்குது, எந்த விதத்தில் நம்ம எந்த காலகட்டத்தில் நமக்கு அந்த யோகங்கள் வேலை செய்யும், இன்னைக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த திசையில் சாதகமான திசையா பாதகமான திசையா இல்லை மத்தியமான திசையாங்கிறது பிறப்பி ஜாதகம் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் எந்த மண்ணில், எந்த நாட்டில், எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்க முடியும். அதாவது போன் மூலியத்திலேயே உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய முழுமையான ஜாதக பலன்களை பொறுமையான முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது மூணையும் ஃபோன் மூலியமாக சொன்னால் கூட உங்களுடைய முழுமையான பலன்களை அறிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க. சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பான ஒரு சிறப்பான மாதமாக இந்த செப்டம்பர்லேருந்து உங்களுக்கு அமையணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.